பர்ஸில் பணம் சேரணும் அப்படின்னா என்னென்ன பொருட்களை நம்ம பர்ஸில் வச்சா பணம் சேரும்? உழைப்பே இல்லாமல் பர்ஸில் பணம் சேரணும், இந்த பொருள்லாம் வச்சா பணம் சேர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் சேர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் வந்து பாருங்க, வெறுமனே வைக்கிறத விட என்ன பண்ணலாம் அப்படின்னா இது எல்லாத்தையும் அந்த கவரில் எடுத்து போடும்போதே நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிக்கிறோம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு என்ன சொல்லி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுக்கான பலன் அப்படின்றது கிடைக்குங்க, கவலைப்பட வேண்டாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, பர்சில் பணம் சேர வைக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பர்ஸில் பணம் சேரணும் அப்படின்னா என்னென்ன பொருட்களை நம்ம பர்ஸில் வச்சா பணம் சேரும் அப்படின்றது தான் இந்த தலைப்பினோட அர்த்தம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, பர்ஸில் பணம் சேரணும் அப்படின்னா நம்ம நல்லா உழைக்கணும். உழைச்சி நம்ம வந்து வருமானம் அப்படின்றது வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பர்ஸ் வந்து ரொப்பிக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் உழைப்பே இல்லாமல் பர்ஸில் பணம் சேரணும், இந்த பொருள்லாம் வச்சா பணம் சேர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் சேர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் வந்து பாருங்க, மணியை அட்ராக்ட் பண்ணக்கூடியது, அதாவது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் அப்படின்னு சில பல பொருட்களுக்கு இருக்க தான் செய்து. வசீகரத்தன்மை அப்படின்றது, செல்வத்தை வசீகரிக்கும் தன்மையுடைய பொருட்கள் அப்படின்றது சிலவது இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த சிலது இருந்தாலும் உழைப்பு பிரதானம். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணும், ஓடி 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 உழைக்கணும், ஆட்டோமேட்டிக்காக சம்பாதிப்போம். அப்போ நம்ம நல்லா சம்பாதிக்கிறோங்க, ஆனால் தேவையில்லாத செலவுலாம் வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து பாருங்க, இந்த பொருட்களை நம்ம பர்ஸில் வைக்கிறது மூலிமா அனாவசிய செலவு அப்படின்றது வராது. அசுப காரியங்களுக்கு விரயம் அப்படின்றது வராது. அப்படியே விரயமாக இருந்தாலும் சுப விரயம் அப்படின்றது வரும். அந்த மாதிரி நம்ம என்னென்ன பொருட்களை பர்ஸில் வைக்கலாம் அப்படின்னா, முதல்ல பர்ஸே நம்ம வச்சுட்ருக்கோம் அப்படின்னா அந்த பர்ஸனோட ஒரு நிறம் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு மஞ்சள் கலர் நிறம், இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு வெந்தய கலர் நிறம், இல்லை ஒரு கோல்டன் கலர் நிறம், இந்த மாதிரி ஒரு நிறம் இருக்க பர்ஸு நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா இது குருனோட ஒரு ஆதிக்கம் நல்லா இருக்கும், குருனோட காரகத்துவம் இருக்கும். அதுக்கு மேலே வெள்ளை கலர் பர்ஸு வச்சுக்கலாம், சிவப்பு colour purse, rose colour purse இதெல்லாம் வச்சுக்கலாம். ரோஸ்னா கூட அந்த குலாப் கலர், அடர்ந்த ரோஸ், அந்த மாதிரி நம்ம வந்து வண்ணமுடைய பர்ஸு இல்லை ஹேண்ட்பேக்கு அப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த பர்ஸு அப்படியே வைக்கிறத விட நம்ம பர்ஸில் காசு அப்படின்னு வைப்போம் இல்லைங்களா? காசு அப்படின்னு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பர்ஸில் சில பல வஸ்துக்கள் அப்படின்றது போடலாம். இது ஜென்ஸ் பர்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸ் பர்ஸாக இருந்தாலும் சரி. ஜென்ஸ்லாம் இப்படி ஃபோல்டட் பர்ஸ் வைப்பாங்க, பின்னாடி வைப்பாங்க. எக்காரணத்தை கொண்டு பின்னாடி வைக்கக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அப்படின்னு உரிய மரியாதை கொடுக்கணும். இந்த சைடு பேக்கெட்டில், இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஷர்ட்டு பேக்கெட்டில், நம்ம வச்சுக்கலாம். லேடிஸ் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்க போகிறாங்க. லேடிஸும் வந்து பாருங்கள், ப்ளவுஸ்குள்ளே வந்து பர்ஸ் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து பாருங்கள், ஒரு சுருக்கு பையில போட்டு இடுப்பில் சொருவிக்கலாம் வயதானவங்களாக இருந்தால். வயசு கம்மி இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் வச்சுட்டு இருக்காங்க. யாரும் வந்து ப்ளவுஸ்குள்ளே வைக்கிறதெல்லாம் இல்லை, பழைய ஆளுங்க தான் செய்யறது. அவங்க சுருக்கு பை வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, பர்ஸில் வந்து பாருங்கள் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம் அப்படின்னா, பால கோமதி சக்கரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. கோமதி சக்கரம் அப்படின்றது இவ்வளோ பெருசு தான் இருக்கும். பால கோமதி சக்கரம் அப்படின்றது இவ்வளோண்டு இருக்கும். இந்த கோமதி சக்கரம் வந்து பாருங்க, மகாலட்சுமியினோட வாசமாக கருதப்படுற ஒரு இதுதான். இப்போ நம்ம சோழி எப்படி மகாலட்சுமியினோட கடாட்சம் பொருந்தியது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி வடநாட்டில் இந்த கோமதி சக்கரத்தினோட ஒரு இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகாலட்சுமி வாசம் இருக்கிறது இந்த கோமதி சக்கரம் அப்படிம்பாங்க. அதுக்கும் மேலே கிருஷ்ண பரமாத்மா அவர் ஆட்சி செய்யும் போது அவரோட அந்த சிம்மாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம் பதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கு. அதுக்கும் மேலே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கணையாழியை அனுமன் கிட்ட கொடுத்து விடுவார், லங்கையில இருக்க சீதைக்கு அடையாளம் காமிக்கிறதுக்காக. அந்த கணையாழியில, ரகுவம்ச கணையாழியில கோமதி சக்கரம் பொறிக்கப்பட்டிருந்ததா ஒரு வரலாறும் இருக்கு. ஆக இந்த கோமதி சக்கரம் அப்படின்றது மகாலட்சுமியோட வாசம் இருக்கிற ஒரு பொருள், ஒரு வஸ்து அப்படின்றது இந்த மாதிரி சில பல ஒரு வரலாறு சான்றுகள் மூலியமா நம்மளுக்கு நல்லா தெரியுது இல்லைங்களா? ஆக அந்த கோமதி சக்கரத்துல பால கோமதி சக்கரம், சங்கு மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைஞ்ச ஒரு வஸ்துவா நம்ம பாவிக்கிறோம். அந்த சங்குலையும் வந்து பாருங்க, பால சங்குன்னு இருக்கும், குட்டியூண்டு சங்கு இருக்கும். அந்த பால சங்கு இது வந்து பாருங்க, ஒரு கோமதி சக்கரம், ஒரு பால சங்கு. அதுக்கப்புறம் இந்த டைகர் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஸ்டோனு. இது வந்து அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கல்லா பாவிக்கிறாங்க. அதனால அந்த டைகர் ஐ ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சின்ன வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் நல்லா இவ்வளோ பெரிய துண்டு ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குன்றின் மணி, அது அப்ரஸ் பிக்காட்டோரியஸ் அப்படிம்பாங்க. இந்த அப்ரஸ் பிக்காட்டோரியஸ் இந்த குன்றின் மணி வந்து பாருங்க நிறைய வண்ணங்கள்ல இருக்கும். 9 கிரகங்களையும் பிரீத்தி பண்ணுறக்கூடிய குன்றின் மணிகளும் இருக்குது. கலர் கலராக இருக்கும், நீல கலர் குன்றின் மணி. இதெல்லாம் வந்து இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்க அங்கே வழியில் வச்சுட்டு இருப்பாங்க, அந்த காயோட காயோட வச்சுட்டு இருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் கிண்ணத்தில் போட்டு இந்த நவகிரகங்களை பிரீத்தி பண்ணுறதுக்கு அதுக்கு சில பல பரிகாரங்கள், பூஜை முறைகள் இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நாங்களும் சொல்கிறது தான். ஆனால் இது மகாலட்சுமியோட ஈர்ப்புக்கு நம்ம பர்ஸில் அப்படின்னு வைக்கும்போது இந்த சிகப்பு கலர் குன்றின் மணி, பிள்ளையாருக்கு எப்பயுமே ஒரு அழகான கண்ணு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குன்றின் மணி ஒரு 2 குன்றின் மணி இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் வந்து பாருங்க ஒரு சின்ன கவரில் போட்டுக்கணும். ஒரு சின்ன பாலித்தீன் கவர், அந்த நெக்கை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணலாம் பார்த்தீங்களா, ப்ரெஸ் பண்ணுறது, அந்த மாதிரி கவரில் போட்டு நம்ம பர்ஸில் வைக்கணும். பர்ஸில் வெறுமனே வைக்கிறத விட என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது எல்லாத்தையும் அந்த கவரில் எடுத்து போடும்போதே நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிக்கிறோம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு என்ன பண்ணலாம், ஓம் மகாலட்சுமி தாயே நமக அப்படி சொல்லி வழிபாடு பண்ணலாம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே நமக அப்படி சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா ஸ்ரீம் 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 இது எல்லாத்தையும் ஒரு கவரில் ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கோங்க.
ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு ஒரு 1008 முறை சொல்லுங்க. முடியலம்மா எங்களுக்கு அவ்வளோ நேரம் இல்லை அப்படின்னா 108 முறை சொல்லிடுங்க. சொல்லிட்டு அந்த கவரில் போட்டு பர்ஸில் வச்சு காசு வச்சு நீங்கள் வந்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. ஜென்ஸ் இருந்தால் நான் சொன்ன மாதிரி சைட் பேக்கெட்டு இல்லை ஷர்ட் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இது நம்ம வந்து பாருங்கள், வாரத்தில் 2 முறை அந்த பர்ஸை வந்து க்ளீன் பண்ணோம். நம்ம பஸ்ஸில் போவோம், டிக்கெட் வாங்கி வைப்போம், எதையோ ஒன்று. இப்போ கேர்ள்ஸ்னால் அந்த பர்ஸ்குள்ளே வந்து லிப்ஸ்டிக் போடுவாங்க, ஐலைனர் போடுவாங்க, என்னென்ன போடுவாங்க பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க பொட்டு வச்சுருப்பாங்க. அப்போ வாரத்தில் 2 நாள் உங்களுக்கு என்றைக்கு டைம் இருக்கோ அப்போ அதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு வைக்கிறீங்க. அப்போ வைக்கும்போது திருப்பி ஸ்ரீம் ஸ்ரீம் இந்த பொருள்லாம் வைக்கும்போது ஸ்ரீம் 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 108 முறை இல்லை 1008 முறை, உங்களுக்கு எப்படி சௌரியப்படுதோ. கடைசி எங்களுக்கு நேரமே இல்லைங்க, ஒரு 21 முறை சொல்லிட்டு இதெல்லாம் உள்ளே வச்சு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா காசு வந்து அப்படியே எங்கேருந்தோ வந்து நம்ம பர்சுக்குள்ளே உட்காந்துராது. எப்படி அப்படின்னா நம்ம வந்து சம்பாதிச்சிடும், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு ஒரு குட் லக் அப்படின்றது வரும். அதே மாதிரி நம்மளுக்கு பண வரவுக்கான அவுட்லெட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளாக் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த வரவுக்கான பண வரவுக்கான திசைகள் எங்கும் காணாமல் இருக்குது அப்படின்னா தாயாரனோட அனுகிரகத்தினால அந்த பண வரவுக்கான ஒரு திக்கும் திசையும் நம்மளுக்கு கண்ணுக்கு தென்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பயங்கரமாக உழைக்கிறோங்க, பெருசாக வந்து பாருங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, இப்படிலாம் நம்ம நிறைய கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தாயாரை வழிபாடு பண்ணிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வேண்டிட்டு நீங்கள் காசை வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாயாரோட ஒரு அனுகிரகத்தினால அந்த பர்ஸில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி அந்த பர்ஸ்லேருந்து நம்ம காசை எடுத்து செலவு பண்ணுறோம் அப்படின்னாலும் அது அசுப விரயமாக போவாது, அனாவசிய செலவாக போவாது. ஆக மொத்தம் நம்ம சம்பாதிக்கிற காசு நம்ம கிட்ட தக்கும், நியாயமான செலவு அதுதான் நடக்கும் அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து நல்ல தெளிவாகவே புரியுங்க. இது வந்து நீங்கள் வச்சு பாருங்க. ஆனால் மந்திரம் சொல்லாமல் வச்சிங்க அப்படின்னா அதனோட பலன் என்ன எனக்கு தெரியாது. சும்மா அப்படியே நாங்கள் வந்து வச்சுக்கிறோங்க, எங்களுக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னா அதுக்கு எனக்கு பலன் சொல்ல தெரியாதுங்க. என்னோட எல்லா வழிபாடு முறைகளும் எல்லா ஆன்மீக குறிப்புகளும் இறை வழிபாடு, மந்திரம், தாயாரை கும்பிட்றது, கடைசி பீஜாட்சர மந்திரமாவது சொல்லி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவோம். ஆக நீங்களும் தாயாரோட பீஜாட்சர மந்திரம் ஸ்ரீம் ஒத்த ஒரு வேர்டு தானே, இதை சொல்லி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுக்கான பலன் அப்படின்றது கிடைக்குங்க, கவலைப்பட வேண்டாம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு வந்து பாருங்க, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்களும் பயங்கரமாக வேலை செய்கிறோமா, ஆனால் எங்கள் கையில் காசே தங்க மாட்டேங்குது. சுய ஜாதகம் அதில் ஏதாவது காரணமாக இருக்கலாம், சுக்கிரனோட பாவம், இப்படி நிறைய விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியது தான். இல்லை தசை நல்லா இல்லாமல் இருக்கலாம். அப்போ சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு பரிகாரம் அப்படின்றது பண்ணிக்கலாம், அதுவும் நாங்கள் பண்ணுறோம். இல்லைம்மா எங்களுக்கு சுய ஜாதகம் இல்லை, எங்களுக்கு வந்து பாருங்கள் நாங்கள் சுய ஜாதகம்லாம் பார்த்துட்டோம், ஆனால் எல்லா பண்ணியும் எங்களுக்கு தீர்வு வரல, எங்களுக்கு பூஜை முறைகள் ஏதாவது இருக்கா, இந்த மாதிரி பண வரவு தடைப்பட்டு நிற்குது, குடும்பத்தில் நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம், 4 பேருக்கும் 4 பேரும் சம்பாதிக்கிறோம், கையில் காசு தங்க மாட்டேங்குது, இல்லை கடன் நிவர்த்தியே ஆக மாட்டேங்குது, குடும்பத்தில் இருக்க பிரச்சனை ஓயவே மாட்டேங்குது, குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று மருத்துவ செலவு வந்துட்டே இருக்குது. இப்போ குடும்பத்தில் வந்து பாருங்கள், செய்வின தோஷம் இருக்குது, யாரோ என்னமோ எங்களுக்கு செய்கிற மாதிரி எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இறை வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்கதாங்க செய்யுது. அது என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரி பூஜைகள், எந்த பூஜைகளை எப்படி செய்யணும், எப்படி எந்த தேவதையை வழிபாடு பண்ணணும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி வழிபாடு பண்ணணும், அப்படி எல்லா பூஜை முறைகளும் மந்திரங்களும் யந்திரங்களும் எல்லாமே நாங்கள் வந்து பாருங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். இது ஆன்லைன் கிளாஸும் நாங்கள் எடுக்கிறோம். அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்கவங்க தாராளமாக உங்களோட பிரச்சனைகளை வந்து பாருங்கள், நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உடனே ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து உங்களை புக் பண்ணுவாங்க. அது வந்து கிளாஸஸ் வந்து பாருங்கள் 3 நாள் 7 நாள், அது பூஜைகளை பொறுத்து. அந்த மாதிரி நீங்கள் சேர்ந்து அந்த பூஜைகளை சங்கல்பம் எடுத்து செஞ்சு பயன்பெறலாம். இப்போ நான் வந்து பர்ஸில் வைக்கிறதுக்கு சில பல பொருட்கள் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த அத்துணை பொருட்களையும் பூஜை ரூம்லேயும் நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாம். ஒரு சின்ன மூட்டையாக கட்டி பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். நாங்கள் வெளியே எப்பயோ ஒரு முறை தாங்க போவோம் அப்படின்னாலும் நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அது உங்களோட ஒரு ஆப்ஷன் தான், சரிங்களா?